ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு ஒரு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்ருங்க. இன்றைக்கி என்ன வண்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு டிராக்டர் தான் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் என்ன ரேட்டில் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, வெறும் எழுபதாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்கு இந்த வண்டி. பாருங்கள், பழைய model Bhoomiputra four seven five four seven five வண்டி இது. பழைய மாடல் பூமித்ரா வண்டி, டிராக்டரு சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியில் இன்சூரன்ஸ் எல்லாம் கிடையாது இந்த வண்டியில். பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் தான் இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டி யாருக்கும் வேணும் என்றால் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அமைச்சதும் கான்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துங்க. வெறும் எழுபதாயிரரூவா. இந்த வண்டி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா முன்னாடி அரை கண்டிஷனில் தான் இருக்குது. முன்னாடி வீலு, பின்னாடி வீல் பார்த்தீங்கன்னா பின்னாடியும் அரை கண்டிஷனில் தான் இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. வண்டியில் இண்டிகேட்டு கிடையாது. முன்னாடி லைட் மட்டும்தான் இருக்குது. ஹாரன் அடிக்கும், பின்னாடி இண்டிகேட்டு இதெல்லாம் கிடையாது. இந்த வண்டியில் ஆயில் கிரீஸ் எல்லாமே அடிச்சிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது இந்த வண்டி. பார்த்தாவே தெரியும். ஃபோர் செவன் ஃபைவ் வண்டி பூமித்ரா. பாருங்கள், இந்த வண்டியில் டெய்லர் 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 கலப்பை ஒன்று வண்டி தான். பாருங்கள், நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் தான். இந்த வண்டியில் செல்ஃப் மோட்ரு புதுசு. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. கீர் பாக்ஸ் கூட மாற்றிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் கீர் பாக்ஸு பேட்ரி எல்லாம் புதுசு தான். விவசாயத்துக்கு தே யார் யாருக்கு இந்த வண்டி தேவைன்னா சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். அந்த வண்டி வெறும் எழுபதாயிரரூவா தான் அந்த வண்டி. நேரில் போய் பேசி கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டி டயர் கண்டிஷன் அரை கண்டிஷனில் தான் இருக்குது. நாலு வீடும் பார்த்தாவே தெரியுது உங்களுக்கு. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. டாப்பு வேணாலும் போட்டு தரேன் சொல்லிருக்காங்க. டாப்பு எதுவும் டாப்பு வேணுன்னாலும் எடுத்துக்கலாம். டாப்பு இருக்குது. வெறும் எழுபதாயிரரூவாய்க்கு இந்த டிராக்டர் கொடுக்குறேன்ருக்காரு. வண்டி பவர் கன் பழைய மாடல் பூமித்ரானே உங்களுக்கு தெரியும். இப்போ ரன்னிங் பயங்கரமாக போகும். இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. போன மாதம்தான் ஆயில் கிரீஸு இன்ஜின் வேலையெல்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டுருக்காங்க. இந்த வண்டி எதிரவே வண்டி கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். கம்மி பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு. எதுவும் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிராக்டர் எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த வண்டியில் இந்த வண்டி பேட்ரி பாக்ஸுக்கு புதுசு தான் போட்டிருக்காங்க. பாருங்கள், ரெண்டு ஆரனோட வந்தது இந்த வண்டி. பாருங்கள், ரெண்டு ஆரன் ஓ பாருங்கள், ஒரு ஆரன் ஒரு ஆரன் போனாலும் இன்னொரு ஆரன் இருக்குது. இந்த வண்டியில் பேட்ரி பாக்ஸு புதுசு, பேட்ரியும் புதுசு.
பாருங்கள், ஒரிஜினல் பெயிண்டிங்கோட இருக்குது. பெயிண்டிங்லாம் ஒரு டச்சப் கூட கிடையாது. பாருங்கள், தெளிவாக இருக்குது. யார் யாருக்கு இந்த வண்டி வேணும்? சீட் கவர் புதுசு, சீட்டு கவரும் புதுசு போட்டிருக்காப்புல. எதுவும் உங்களுக்கு எதுவும் டாப்பு கீப்பு வேணும்னா சொல்லுங்கள், பாண்டி தந்துடுவாப்புல. இந்த வண்டியில் வெறும் எழுபதாயிரரூவா தான், ரெடி பேமெண்ட்டாக தான் கட்டிருக்காப்புல. ஃபைனான்ஸ்லாம் போட முடியாது. பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டி கம்மி பட்ஜெட்டில் வெறும் எழு எழுபதாயிரரூவா இந்த வண்டி. கமெண்ட் பாக்ஸில் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுட்றேன், கனெக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம். போன வாரம் கூட ஒரு டிராக்டர் மகேந்திரா பூமித்ரா இதே மாடலில் ஒரு வண்டி சேல்ஸ் ஆச்சு. வெறும் இந்த வண்டி வெறும் எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு வண்டி போச்சு, பழைய மாடலு. இது மாதிரி இதே மாதிரி வண்டி ஒன்று வந்திருக்கு. பாருங்கள், தெளிவாக இருக்குது. எதுவும் வண்டி வேணும்னா உங்களை கனெக்ட் பண்ணுங்கள், பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட டிராக்டர் டூ வீலர் எதுவும் சேல்ஸ் பண்ணாலும் உங்களை கனெக்ட் பண்ணுங்கள், சேல்ஸ் பண்ணி தருவோம். பாருங்கள், இந்த வண்டியில் பின்னாடி பாருங்கள், பின்னாடி பார்த்துக்குங்க, தெளிவாக இருக்குது. இந்த வேலையுமே கிடையாது, ஒரு கிராட்ச் கூட கிடையாது, எதுவும் நெளிவு எதுவுமே இல்லை. பாருங்கள், தெளிவான வண்டி தான், பார்த்தாவே தெரியுது. இந்த வண்டி வேணும்னா உங்களை கனெக்ட் பண்ணுங்கள், கம்மி பட்ஜெட்டில் தான் இருக்குது இந்த வண்டி. கஸ்டமர் நம்பர் ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுன்னா கனெக்ட் பண்ணி பேசி நேரில் போய் வெறும் எழுபதாயிரரூவா தான், கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கலாம். ஒன்றும் மிச்சம் இல்லை. சிங்கிள் ஓனர் வண்டி தான், ரெண்டாவது ஓனர் வண்டியெல்லாம் கிடையாது. சிங்கிள் ஓனர் வண்டி வச்சுருக்காப்புல. டெய்லர் கலப்பை மட்டும் ஒன்றுது. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டு.